சந்தோஷமாக வாழ்றது தாங்க வாழ்க்கை.
தான்.
இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போயிடுவோம் போயிடுவோம்.
இல்ல இல்ல.
வேலை செய்கிறதே தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான். 5 வயசாக 20 30 வயசாக இருந்தால் இந்தியனுடைய சராசரி ஆயுள் 65க்கு கொண்டிருக்கும். இந்த மாதிரி நாராயணசாமி மாதிரியான அறவே காட்டு முதலாளிங்க பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அவன் 25 வயசில் செத்து போயிடுவான். ஒர்க் லோடுன்னு ஒன்று இருக்குதுங்க. எதனால் நாங்கள் வந்து 40 வயசுக்கு மேலே ஜிம்முக்கெல்லாம் போகிறோம் ஏன் சொல்கிறோம்? அதுக்கு மேலே ஒர்க் லோடு ஏற்றுனீங்கன்னா செத்து போயிடுவான். பல நடிகர்கள் செத்து போனான். ஏன் செத்தான்? தேவையில்லாத இந்த அந்த ஜிம்மில் இருக்க வந்து தனக்கு வேணுங்கிறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, நான் ஒர்க் லோடு ஹார்ட்டுக்கு ஒர்க் லோடு இன்க்ரீஸ் ஆச்சு போய் சேர்ந்துட்டானுங்க. அவர் உழைச்சி அவரால் வரலைங்க. அந்த வேலைக்கு அந்த தொழிலாளிகள் உழைச்சாங்க, இவர் பணக்காரனாக இருக்கார். தொழிலாளி அவ்வளோ சக்கையாக புளியலாங்கிறதுக்கு முதலாளிங்கிற முறையில் அவர் கொடுக்குற ஐடியா. உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லா வகையிலையும் பாதிக்கப்படுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவன் 15 மணி நேரம் வேலை செஞ்சால் கூட உற்பத்தி திறன் அடியோடு பாதிக்கப்படும், நாடு பின்னோக்கி போயிடும். இன்னொரு வகையில் என்ன சொல்லலாம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் பூரா சீக்கிரம் செத்து போயிடுவாங்க. பணம் நிறையா இருக்கும், மக்கள் இருக்க மாட்டாங்க. பொருளாதாரத்தில் நாடு வளர்ந்துருக்கும், மக்கள் எங்கே போனாங்கன்னு தெரியாது. அவ்வளோதான் இருக்கும். அதுதான் நாராயணசாமி. அதுதான் இந்த மாதிரி முதலாளிகள் யாரோ அவங்க உழைச்சி யாரோ தூக்கி விட்டு இந்த ஆளுங்கெல்லாம் பேர் வாங்கிட்டு சுற்றுறாங்க. இவர் மேலே ஆயிரக்கணக்கான அலிகேஷன்ஸ் இருக்குது. இவருடைய கேம்பஸ் இன்றைக்கி வந்து அவங்க காணாமல் போயிட்டாங்க 2 பேரும். ஒரு காலத்தில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு நின்னாங்க. இன்ஃபோசிஸ்னால் அப்படி இருந்தது. இன்றைக்கி இன்ஃபோசிஸுக்கிட்ட யார் போகிறா? இன்றைக்கி அவங்க விழுந்துட்டாங்க, வேண்டாட்டாங்க. இன்ஃபோசிஸில் வேலை கொடுத்தா கூட வேணாட்டாங்க. ஏன்னா அது பண்ணி அந்த மாதிரி பேர் வாங்கிடுவாங்க. சர்ஜிக்கல் தியேட்டருக்குள்ளார போனோம்னா எப்போ ஆரம்பித்து எப்போ சர்ஜரி முடியும்னு தெரியாதுங்க. ஒரு எங்கள் டிபார்ட்மெண்ட்டு சர்ஜரி அதிகமாக வராது. ஆனால் ஒரு சில சர்ஜரியெல்லாம் பயங்கரமாக வராது, நாங்கள் தான் பண்ணணும், அதை அவங்க கூட அசிஸ்ட் பண்ணணும். நாங்கள் காலையில் 8 மணிக்கு போனோம்னா அது ரத்த குழாயில் வீக்கம் வரும். அதை வந்து அந்த வீக்கத்தை கட் பண்ணிவிட்டு ரத்த குழாயை சேர்த்துறது. அதை சேர்த்து அந்த ரத்தம் வந்து சரியாக சீராக போகிறத வந்து அஷ்யூர் பண்ணாமல் நாங்கள் வெளியே வர முடியாது. அந்த வெட்டுறதை வெட்டிடுவோம். வெட்டிட்டு ரத்த குழாயை இணைச்சி தையெல்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு ரத்தம் ஒழுங்காக போகுதான்னு ஃப்ளோ பண்ண விடுவோம். அப்படியே போயிட்டுருக்கோம், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். டப்புன்னு வெடிச்சிக்கிட்டு வந்துடும், நிற்காது. காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்தோன்னா ராத்திரி 8 மணி வரலும் அது போராடி இருக்கும். இன்றைக்கி லேசர் டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. ஒரு சீல் போட்டோம்னா 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடுது. அன்னைக்கு கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு வேலை நேரமே கிடையாது. அதனால தான் எந்த டாக்டரும் 100 வருஷம் வாழ்ந்தவனே கிடையாது. பொட்டு பொட்டுன்னு செத்து போவான்.
நாராயணசாமி சொல்கிற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நாடு சுபிட்சமாக இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேறும். ஏன்னா பல மக்கள் செத்து போயிடுவாங்க, அவ்வளோ பணம் மிச்சம் தானே, பொருளாதாரத்தில் முன்னேறிடும். மக்கள் எங்கன்னா அவங்க செத்து போயிட்டாங்க.
இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தி சில மாதங்களுக்கு முன்னதாக இந்தியாவில் உற்பத்தி ரொம்ப குறைவா இருக்கு, ஸோ இளைஞர்கள் 12 மணி நேரம் வேலை செய்வதற்கு தயாராகணும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கருத்து தெரிவிச்சது. பெரிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் கர்நாடக அரசு கிட்ட ஒரு மிகப்பட்சம் 14 மணி நேரம் வரைக்கும் ஷிஃப்ட் ஒர்க்கை எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணக்கூடிய
வயதுடைய பேரன் ஏகா ரோஷன் மூர்த்திக்கு 15 லட்சம் பங்குகளை பரிசாக அளித்திருக்கிறார். இதன் மதிப்பு 240 கோடி ரூபாய்.